ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி டே 57க்கான 70 கேள்விகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டாபிக் வந்து வேர்ச்சொல். ஸோ இப்போ இதில் வந்து நான் முதல்ல கேள்வியெல்லாம் படிச்சிடறேன், அப்புறம் பதில் என்னவாக இருக்கும் யோசிங்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து அதற்கான பதில் பார்க்கலாம். ஸோ முதல் கேள்வி வந்து கூவல், அடுத்தது கூறிய, அப்புறம் கேட்க, அதுக்கடுத்து கேட்டல், அப்புறம் கோத்தல், அதுக்கடுத்ததில் கோவை, அப்புறம் கோப்பு, அப்புறம் கோரல், அதுக்கடுத்ததில் கொண்டான், அதுக்கடுத்ததில் கொடுத்தவன். ஸோ இப்போ இதில் வேர்ச்சொல்லில் வந்து ஃபஸ்ட்டு கூவல் அப்படின்னா கூவலுக்கான வேர்ச்சொல் வந்து கூ, அதுபோல் கூறிய அப்படின்னா கூறு, கேட்க அப்படின்னா கேள், அதுபோல் கேட்டல் அப்படின்னாலும் கேள், கோத்தல் அப்படின்னா கோ நெடில், அதுபோல் கோவை அப்படின்னாலும் கோ நெடில், கோப்பு அப்படின்னா கோ நெடில், அதுபோல் கோரல் அப்படின்னா கொல். லகரம் பார்த்துக்கணும், ஏன்னா கொண்டான் அப்படிங்கிறதுக்கும் நம்ம கொல்லுன்னு தான் சொல்கிறோம். ஸோ கோரல் அப்படிங்கிறதுல குண்டுலா, கொண்டான் அப்படிங்கிறதுல பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம், கொடுத்தவன் அப்படின்னா கொடு. ஸோ இப்போ இன்னொரு முறை படிக்கிறேன், அதை ப்ராப்பராக கவனிச்சிருங்க. கூவல் அப்படின்னா கூ, அதுபோல் கூறிய கூறு, கேட்க கேள், கேட்டல் அப்படின்னாலும் கேள், கோத்தல் அப்படின்னா கோ நெடில், அதுபோல் கோவை கோப்பு ரெண்டுக்குமே கோ நெடில் தான் வேர்ச்சொல். கோரல் அப்படின்னா கொல், கொண்டான் அப்படின்னாலும் கொல், கொடுத்தவன் அப்படின்னா கொடு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம வந்து 57வது நாள் பார்த்துட்ருக்கோம். அதுபோல் 100 நாளுக்கான கண்டென்ட்டும் நீங்கள் வந்து புத்தகமாக வாங்கிக்கலாம். ₹799 பே பண்ணிவிட்டு நம்ம இன்ஸ்டியூட் வாட்ஸ்அப் நம்பர் 7358910548 இதே நம்பருக்கு பே பண்ணிட்டு இதே நம்பரை வந்து வாட்ஸ்அப்பில் அதோட அந்த பே பண்ணதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் ஆர் ரெசிப்ட் ஷேர் பண்ணிங்கன்னா இந்த புத்தகத்தை வந்து நீங்கள், அதாவது இந்த 100 நாள், இப்போ 57வது நாளில் இருக்கும், 100 நாள் டோட்டலாக வந்து 7000 கேள்விகள், அதை வந்து நீங்கள் புத்தகமாக ரிசீவ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே டன். அடுத்து எதிர்ச்சொல் அறிதல். எதிர்ச்சொல் பொறுத்தவரையில் முதல்ல வந்து எரிதல், ரெண்டாவது வந்து ஏறல், அப்புறம் ஒன்னார், அதுக்கடுத்ததில் வந்து ஓங்கல், அப்புறம் கட்டுதல், அதுக்கடுத்து கண்டனம், கண்டம், கண்டனம் இல்லை கண்டம், அடுத்து வந்து கலக்கம், அதுக்கடுத்ததில் கவனம், அதுக்கடுத்ததில் களங்கம், அதுக்கடுத்ததில் கற்றார், களங்கம், அதுக்கடுத்ததில் கற்றார். ஸோ இப்போது இதற்கான பதில் பார்க்கலாம். எரிதல் அப்படின்னா அவிதல், அதுபோல் ஏறல் அப்படின்னா இரங்கல், ஒன்னார் அப்படின்னா உற்றார், ஓங்கல் அப்படின்னா ஒடுங்கல், கட்டுதல் அப்படின்னா அவிழ்த்தல், அவிழ்த்தல் எதிர்ச்சொல் தானே. அப்போது கண்டம் அப்படின்னா அகண்டம், கலக்கம் தெளிவு, கவனம் அப்படின்னா மறதி, களங்கம் அப்படின்னா நிஷ்கலங்கம், கற்றார் அப்படின்னா கல்லார். ஸோ எதிர்ச்சொல் பார்க்குறோம். இன்னொரு முறை கேள்வியெல்லாம் படிக்கிறேன், கவனிச்சிருங்க. எரிதல் அப்படின்னா அவிதல், ஏறல் அப்படின்னா இரங்கல், ஒன்னார் அப்படின்னா உற்றார், ஓங்கல் அப்படின்னா ஒடுங்கல், கட்டுதல் அப்படின்னா அவிழ்த்தல், கண்டம் அப்படின்னா அகண்டம், அதுபோல் கலக்கம் அப்படின்னா தெளிவு, கவனம் அப்படின்னா மறதி, களங்கம் அப்படின்னா நிஷ்கலங்கம், அதுபோல் கற்றார் அப்படின்னா கல்லார், கற்றார் அப்படின்னா கல்லார்.
ஸோ அடுத்த கேள்வி வந்து தொடர் வகை அறிதல். இது கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து படிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அப்பா சொன்னார், இது எவ்வகை வாக்கியம்? அப்பா சொன்னார், அவ்வளோதான். இது எவ்வகை வாக்கியம்? இது வந்து கேள்வி. அப்பா சொன்னார் அப்படிங்கிறது எவ்வகை வாக்கியம்? காரண வினை தொடரா, செய்வினை தொடரா, பிறவினையா, செயற்பாட்டு வினையான்ட்டு பொறுமையாக நிதானமாக வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். முதல்ல தன்வினை பிறவினைனா என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை முயற்சி பண்ணி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதற்கான பதில் வந்து என்ன அப்படின்ட்டுனா ஆப்ஷன் பி, இது வந்து செய்வினை தொடர், செய்வினை தொடர், செய்வினை தொடர். அதுபோல் அடுத்தது கோவலன் கொலையுண்டான், கோவலன் கொலையுண்டான் வாக்கிய வகை காண்க. கோவலன் கொலையுண்டான் அப்படிங்கிறது என்ன மாதிரியான வாக்கிய வகை? பிறவினையா, செய்வினையா, செயற்பாட்டு வினை தொடரா, காரண வினை தொடரா? ஸோ இதற்கான பதில் வந்து கோவலன் கொலையுண்டான் அப்படிங்கிறதுக்கான பதில் வந்து ஆப்ஷன் சி, செயற்பாட்டு வினை தொடர், செயற்பாட்டு வினை தொடர். அதுக்கடுத்தது மாதவன் திருந்தினான் காரண வினை தொடராக மாற்றுக. ஸோ மாதவன் திருந்தினான் கொடுத்துட்டு காரண வினை தொடராக மாற்ற சொல்லி தான் நம்ம கேள்வி கேட்குறோம். ஸோ அப்போ இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா நீங்கள் இதோட ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்கள். அதுக்கப்புறம் அதற்கு என்ன பதிலாக இருக்கும் யோசிங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அதன் பிறகு கூட அதோட பதிலை நம்ம வந்து பார்க்கலாம். மாதவன் திருந்தினான் அப்படியே அதே எழுதியிருக்கோம். மாதவன் திருந்தச் செய்தான், மாதவன் திருந்தவில்லை. அதுக்கடுத்ததில் மாதவன் திருத்தவில்லை. ஸோ அப்போ இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா ஆப்ஷன் பி, என்ன சொல்கிறோம்? மாதவன் திருந்தச் செய்தான் இல்லையா, மாதவன் திருந்தச் செய்தான், அதான் காரணவினை. அதுபோல் அடுத்தது மீனா அடக்கினாள் தன்வினை தொடராக மாற்றுக. ஸோ அப்போ இது எப்படி தன்வினை தொடராக மாற்றலாம்? ஃபஸ்ட்டு என்னென்ன ஆப்ஷன் கொடுக்குறோம்? மீனா அடங்கினால், அதுபோல் மீனா அடக்கச் செய்தால், மீனா அடங்கவில்லை, மீனா அடக்கவில்லை. ஸோ இப்போ இதில் எது தன்வினை தொடர் எப்படி மாற்றுறது அப்படின்ட்டுனா இதற்கு பதில் என்னதுங்க? ஆப்ஷன் ஏ, மீனா அடங்கினால். இங்கே வந்து மீனா அடக்கினால் அப்படின்னு இருக்கு. இதில் வந்து நம்ம மீனா அடங்கினால் அப்படின்னு எழுதுகிறோம். அது தெளிவாக கவனிச்சிக்கணும். அதான் வந்து தன்வினை தொடர். இப்போ தன்வினை தொடராக மாற்றி எழுதும் போது மீனா அடங்கினால் அப்படின்னு எழுதுகிறோம். சரி, இதுபோல் அடுத்தது தன்வினை தொடர் வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. இதில் உள்ளதில் தன்வினை தொடர் எது கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போது இது ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு, ஸ்கூல் புக்கில் இருக்கும். பந்து உருட்டினான், பந்தை உருட்டினான், பந்து உருட்டப்பட்டது, பந்து உருண்டது. இதற்கு என்ன பதில் அப்படின்னா இதற்கான பதில் வந்து ஆப்ஷன் டி, அது என்னது? பந்து உருண்டது. அதுதான் வந்து தன்வினை தொடர் வாக்கியம். சரி, இதுபோல் அடுத்தது, அதற்கு அடுத்தது வீடு கட்டியாயிற்று, இது எவ்வகை வாக்கியம்? வீடு கட்டியாயிற்று, இது எவ்வகை வாக்கியம்? ஸோ இதற்கான பதில் நேராக போயிடலாம். இதுக்கான பதில் வந்து ஆப்ஷன் சி, செயற்பாட்டு வினை தொடர். அதுபோல் அடுத்தது நாடகம் கண்டேன் காரண வினை தொடராக மாற்றுக. ஸோ அப்போ என்ன சொல்கிறோம்? நாடகம் காட்டுவித்தேன், நாடகம் காட்டினேன், நாடகம் கான், நாடகம் காட்டவில்லை. ஸோ இதற்கான பதில் என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா ஆப்ஷன் ஏ, நாடகம் காட்டுவித்தேன். அதுபோல் அடுத்த கேள்வி வந்து அப்துல் நேற்று வரவழைத்தான் வாக்கிய வகை என்ன? ஸோ இதற்கான வாக்கிய வகை வந்து நேரடியாக ஆப்ஷன் போடலாம். ஆப்ஷன் பி, அது வந்து பிறவினை தொடர்.
அதுபோல் அடுத்தது மாதவி தன் மாணவிகளை நடனமாட வைத்தாள், வாக்கிய வகை காண்க. மாதவி தன் மாணவிகளை நடனமாட வைத்தாள், நேரடியாக ஆப்ஷன் போயிடலாம். ஸோ இதற்கான பதில் வந்து என்ன அப்படின்ட்டுனா ஆப்ஷன் டி. அப்போ என்ன சொல்கிறோம்? காரண வினைத்தொடர், காரண வினைத்தொடர். அதுபோல் அடுத்தது ரகுமான் தன் மாணவர்களை பாடல் பாட வைத்தார், தன்வினை தொடராக மாற்றுக அப்படின்னு கேட்டிருக்கோம். இப்போ தன்வினை தொடராக மாற்றணும். ஸோ அப்போ இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா 570 ஆப்ஷன் ஏ, ரகுமான் பாடல் பாடினார் தான் தன்வினை தொடர். இதுபோல் அடுத்தது கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் டாபிக் பார்க்கலாம். இப்போ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, ஏதாவது கேள்விக்கு வந்து இந்த தொடர் மாற்றுறது அதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளை வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் நம்ம வந்து ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கொடுத்துடலாம். நம்மளோட டெலிகிராம் சேனல் வந்து GK Shankar Learning Institute, LEARNING, GK Shankar Learning Institute. இந்த பேரில் நீங்கள் வந்து டெலிகிராம் சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது ஃபர்தராக கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படின்னா அதில் தான் சொல்ல போகிறோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், விருப்பம் இருந்தால் நீங்கள் அதை கிளிக் பண்ணி கூட ஜாயின் பண்ணிக்கலாம். கலைச்சொற்கள் டாபிக் நான் ஃபுல்லாக படிச்சிடறேன், கவனிங்க. அதுக்கப்புறம் ஆன்சர் பார்த்துடலாம். Feeling, figure of speech, hyperbole, hypothesis, idea level, image, idea level, image, அதுபோல் imitative, impulse, initiative, inspiration. So இப்போ இதற்கான பதில் என்ன? ஃபீலிங் அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா உணர்ச்சி கூறு. அதுபோல் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னா அணிகள், ஹைப்பர்போல் அப்படின்னா உயர்வு நவிற்சி, ஹைப்போதிசிஸ் அப்படின்னா கருதுகோள், அதுபோல் ஐடியல் லெவல் அப்படின்னா குறிக்கோள் நிலை, இமேஜ் அப்படின்னா படிமம் அல்லது உருக்காட்சி, அதுபோல் இமிட்டேட்டிவ் போல செய்தல், இம்பல்ஸ் அப்படின்னா உள்தூண்டல், இனிஷியேட்டிவ் தான் தொடங்காற்றல், அதுபோல் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா அகத்தெழுச்சி. ஸோ இப்போ இதற்கான இதை இன்னொரு முறை படிச்சிடலாம். ஃபீலிங் அப்படின்னா உணர்ச்சி கூறு, ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னா அணிகள், அதுபோல் ஹைப்பர்போல் அப்படின்னா உயர்வு நவிற்சி, ஹைப்போதீசிஸ் அப்படின்னா கருதுகோள், ஐடியா லெவல் அப்படின்னா குறிக்கோள் நிலை, இமேஜ் அப்படின்னா படிமம் உருக்காட்சி, இமிட்டேட்டிவ் அப்படின்னா போல செய்தல், இம்பல்ஸ் அப்படின்னா உள்தூண்டல், இனிஷியேட்டிவ் தான் தொடங்காற்றல், இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா அகத்தெழுச்சி. அதற்கடுத்ததில் பழமொழிகளை தமிழாக்கம் செய்தல். ஸோ நேரடியாக பழமொழி வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ பழமொழிகளை தமிழாக்கம் செய்க, அது வந்துட்டு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் வந்து ஆங்கர் is one enemy, அதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா கோபம் குலத்தை கெடுக்கும். அதுபோல் அடுத்தது வந்து break my head and bring a plaster அப்படின்ட்டுனா ஸோ அதுக்கு வந்து பிள்ளையை கிள்ளிவிட்டு தொட்டிலை ஆட்டுவது போல். அடுத்தது என்ன சொல்கிறோம்? There is danger in men's smiles அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தொழுத கையுள்ளும் படை ஓங்கும் ஒடுங்கும், தொழுத கையுள்ளும் படை ஒடுங்கும், தொழுத கையுள்ளும் படை ஒடுங்கும். அடுத்து லைக் ஹேண்ட் அண்ட் க்ளவ் அப்படின்னா என்ன சொல்கிறோம்னா நகமும் சதையும் போல. Wealth is best known by want அப்படின்னா நிழலின் அருமை வெயிலில் தெரியும். A wolf in sheep's clothing அப்படின்னா பசுத்தோல் போர்த்திய புலி. நோ ஸ்மோக் வித்தவுட் ஃபைல் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? நெருப்பு இல்லாமல் புகையாது, நெருப்பு இல்லாமல் புகையாது.
அதுபோல் மைட் is right அப்படின்னா வல்லான் வகுத்ததே வாய்க்கால். அதுபோல் the yielding crop is visible in the bud அப்படின்னா விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். அதுபோல் remember the salty ones too, remember the salty ones too அப்படின்னா உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. ஸோ முதல்ல இருந்து இன்னொரு முறை படிச்சிடறேன், சரியாக கவனிச்சிருங்க. ஸோ பழமொழிகளின் தமிழாக்கம். ஆங்க்ரி is one enemy, கோபம் குலத்தை கெடுக்கும். Break my head and bring a plaster, பிள்ளையை கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுவது போல. There is danger in men smiles, தொழுத கையுள்ளும் படையொடுங்கும். லைக் ஹேண்ட் அண்ட் க்ளவ், நகமும் சதையும் போல. Wealth is best known by want அப்படின்னா நிழலின் அருமை வெயிலில் தெரியும். A wolf in sheep's clothing அப்படின்னா பசுத்தோல் போர்த்திய புலி. நோ ஸ்மோக் வித்தவுட் ஃபைல் அப்படின்னா நெருப்பில்லாமல் புகையாது. அதுபோல் மைட் is right அப்படின்ட்டுனா வல்லான் வகுத்ததே வாய்க்கால். அதுபோல் the yielding crop is visible in the bud அப்படின்னா விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். அதுபோல் remember the salty ones too அப்படின்ட்டுனா உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. சரி, அடுத்த டாபிக் வந்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஸோ இப்போ இது வந்துட்டு பார்த்துடலாம். முதல்ல கேள்வி பார்த்துடலாம், அப்புறம் பதில் பார்க்கலாம். ஸோ அபரிமிதம், அந்நியர், அந்தரங்கம், அனுஷ்டானம், அந்நியோன்யம், அபயம், சிநேகிதம், நமஸ்காரம், கும்பாபிஷேகம், அதுபோல் அடுத்து ஜாதகம். ஸோ இப்போ இதற்கான பதில் பார்க்கலாம். அபரிமிதம் அப்படின்னா மிகுதி, அதுபோல் அந்நியர் அப்படின்னா அயலார், அந்தரங்கம் அப்படின்னா மறைபொருள், அனுஷ்டானம் அப்படின்னா சமய நடைமுறை, அந்யோன்யம் அப்படின்னா நெருக்கம், அதுபோல் அபயம் அப்படின்னா புகலிடம், சிநேகிதம் அப்படின்னா நட்பு, நமஸ்காரம் அப்படின்னா வணக்கம், கும்பாபிஷேகம் அப்படின்னா குடமுழுக்கு, ஜாதகம் அப்படின்னா பிறப்பு குறிப்பு. ஸோ இப்போ பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் பார்க்குறோம் இல்லையா? இன்னொரு முறை படிச்சிடலாம், நல்லா உள்வாங்கிக்கோங்க. அபரிமிதம் அப்படின்னா மிகுதி, அந்நியர் அப்படின்னா அயலர், அந்தரங்கம் அப்படின்னா மறைபொருள், அனுஷ்டானம் அப்படின்னா சமய நடைமுறை, அந்யோன்யம் அப்படின்னா நெருக்கம், அபயம் அப்படின்னா புகலிடம், சிநேகிதம் அப்படின்னா நட்பு, நமஸ்காரம் அப்படின்னா வணக்கம், அதுபோல் கும்பாபிஷேகம் அப்படின்னா குடமுழுக்கு, ஜாதகம் அப்படின்னா பிறப்பு குறிப்பு. சரி, ஓகே டன். ஸோ அடுத்த டாபிக் திருக்குறள் தொடர்பான செய்திகள். ஃபர்ஸ்ட் வந்து எதுக்கு தருவதாக ஈகை என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா இல்லாதவருக்கு தருவதே வந்து ஈகை என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அடுத்த கேள்வி, தமக்குள்ள வறுமை துன்பத்தை காட்டிக்கொள்ளாமல் பிறருக்கு ஈவது என்ன மாதிரியான பண்பு, என்ன பண்பு அப்படின்னா தமக்குள்ள வறுமை துன்பத்தை காட்டிக்கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடி பிறந்தார் பண்பு. அடுத்து பசியை பொறுத்து கொள்ளும் நோன்பை கடைபிடிப்பதை விட எது சிறந்தது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாருன்னா பசியை பொறுத்து கொள்ளும் நோன்பை கடைபிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே சிறந்தது. அடுத்தது பண்புடையவருக்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தை கண்டு இன்புறும் வகையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். இதன் மூலம் வள்ளுவர் கூறும் செய்தி யாது அப்படின்னா ஈதல். பண்புடையவர் பண்புடையவருக்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தை கண்டு இன்புறும் வகையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். இதன் மூலம் வள்ளுவர் கூறும் செய்தி வந்து ஈதல் அப்படிங்கிற பண்பை பற்றி பேசுகிறார். சாவு என்னும் துன்பத்தை விட பெரியது எது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா வறியவருக்கு ஏதும் வழங்க இயலாத மன துன்பம். சாவு என்னும் துன்பத்தை விட பெரியது என வள்ளுவர் எதை கூறுகிறார்? வறியவருக்கு ஏதும் வழங்க இயலாத மன துன்பம். அதுபோல தான் தேடிய பொருளை பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்ப சேமித்து வைக்கக்கூடிய கருவூலம் என வள்ளுவர் குறிப்பிடுவது எது அப்படின்னா பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியை தீர்ப்பது. பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியை தீர்ப்பது. பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவர்களை டேஷ் நீங்கும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா பசி என்னும் கொடிய நோய் நீங்கும். அது பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவர்களை பசி என்னும் கொடிய நோய் நீங்கும். கையேந்தி இறந்து நிற்பதை காட்டிலும் கொடுமையானது எது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா பிறருக்கு ஈவதால் குறையக்கூடும் என்று குவித்து வைத்துள்ளதை தாமே உண்ணுவது. பிறருக்கு ஈவதால் குறையக்கூடும் என்று குவித்து வைத்துள்ளதை தாமே உண்ணுவது. அடுத்தது யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் யாரும் இல்லை என்று வள்ளுவரை புகழ்ந்து கூறியவர் யார் அப்படின்னா பாரதியார். போல் ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாளும் ரெண்டும் சொல்லுக்குருதி என்பது என்ன அப்படின்னா என்பது பழமொழி. இன்னொரு முறை இந்த கேள்வியெல்லாம் படிக்கிறேன், ப்ராப்பராக கேட்டுருங்க. ஸோ இப்போ இதில் வந்து இல்லாதவருக்கு தருவதே ஈகை என வள்ளுவர் கூறுகிறார். இல்லாதவருக்கு தருவதே ஈகை. அதுபோல் அடுத்தது தமக்குள்ள வறுமை துன்பத்தை காட்டிக்கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடி பிறந்தார் பண்பு. அதுபோல் பசியை பொறுத்து கொள்ளும் நோன்பை கடைபிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே சிறந்தது. பண்புடையவருக்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தை கண்டு இன்புறும் வகையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். இதன் மூலம் வள்ளுவர் கூறும் செய்தி யாது அப்படின்னா ஈதல். அதுபோல் அடுத்து சாவு என்னும் துன்பத்தை விட பெரியது என வள்ளுவர் கூறியவர் எது என்று வள்ளுவர் கூறுகிறார்னா வறியவருக்கு ஏதும் வழங்க இயலாத மனத்துன்பம். தான் தேடிய பொருளை பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்ப சேமித்து வைக்கக்கூடிய கருவூலம் என வள்ளுவர் குறிப்பிடுவது எவற்றை அப்படின்னா பட்டினி என சொல்லி வந்தவரின் பசியை தீர்ப்பது. பட்டினி என சொல்லி வந்தவரின் பசியை தீர்ப்பது. அதுபோல் அடுத்தது பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவர்களை டேஸ் நீங்கும் என வள்ளுவர் கூறுகிறார். பசி என்னும் கொடிய நோய் நீங்கும். அதுபோல கையேந்தி இறந்து நிற்பதை காட்டிலும் கொடுமையானது எது என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா பிறருக்கு ஈவதால் குறையக்கூடும் என்று குவித்து வைத்துள்ளதை தாமே உண்ணுவது. அதுபோல யாமறிந்த புலவர்களிலேயே கம்பனை போல் வள்ளுவனை போல் யாரும் இல்லை என்று வள்ளுவரை புகழ்ந்து கூறியவர் யார் அப்படின்னா பாரதியார். அதுபோல ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாளும் ரெண்டும் சொல்லுக்குருதி என்பது பழமொழி. சரி, ஓகே டன். இன்னைக்கான 70 கேள்வி வந்து நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து படிங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. வேக்கன்சி அதிகமாக இருக்குது குறைவாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி யோசிக்காதீங்க.
தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் அதிகமாக முயற்சி பண்ணும்போது you'll get more luckier. நீங்கள் வந்து தன்னை போல் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுவீங்க. இங்கே நமக்கு தேவைப்படுறதெல்லாம் மிக அதிக கடினமான கடுமையான ஒரு முயற்சி, அவ்வளோதான். நல்லா வந்து முழுமையாக முயற்சி பண்ணுங்கள். இந்த நாளை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நல்ல உங்களுக்கான நாளாக மாற்றிக்கோங்க. அது ஒரே ஒரு சீட்டு தான் இருக்குது அப்படின்னா கூட நம்ம முழுமையாக வந்து உழைப்பு போட்டு படிப்போம், அது தன்னை போல் அது நமக்கான சீட்டாக மாறிடும். அதனால் ஒரு மாதிரி வேக்கன்சி அதிகம் வந்திருக்கணும். எனக்குமே அந்த ஒரு இது இருக்குது, இன்னும் நிறைய வேக்கன்சி வந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பட் ஓகே, அட்லீஸ்ட் கண்ணு முன்னாடி இருக்க வாய்ப்பை கோட்டை விட வேண்டாம். நல்லா வந்து முயற்சி கொடுங்க. புதுசாக படிக்கிறவங்க நிறைய பேர் வந்து படிக்கலாமா வேண்டாமான்னு டெசிஷன் எடுக்கக்கூடிய டைம் இது. வேக்கன்சி கம்மியாக இருக்குது வேண்டான்னு கூட யோசிச்சிடலாம். இல்லை படிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து நிறைய வருஷம் 2-3 வருஷம் படித்தோம், இந்த வருஷமும் வேக்கன்சி கம்மியாக இருக்குது படிக்கலாமா வேண்டாமான்னு டெசிஷன் எடுத்து போகலாம். அது உங்கள் படிக்கலான்னு முடிவெடுத்தாலும் சரி, வேண்டான்னு முடிவெடுத்தாலும் சரி, வேக்கன்சி என்ன மாதிரி லெவலில் வந்திருந்தாலும் சரி, இங்கே வந்து முடிவு பண்ணிவிட்டு அந்த வேலையை வந்து செய்யணும். பாதியில் போனால் வேலைக்காகாது. மொத்த இந்தியாவுக்கு 1000 போஸ்டிங் கூட இல்லை யூபிஎஸ்சி எக்ஸாமில். ஆனால் வந்து மிக வறுமையான ஒரு சூழலில் இருந்து அதே எக்ஸாமை ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு சூழலில் இருந்து அதே எக்ஸாமை கிளியர் பண்ணவங்கள நம்ம பார்க்குறோம். ஒரு கனரா பேங்க்கோட அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்துக்கிட்டு 6 வயசில் ஒரு குழந்தை இருந்துக்கிட்டு நேரம் வந்து மிக மிக குறைவான அளவு தான் கிடச்சிருக்கு. அதில் படித்து யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணவங்கள நம்ம பார்க்குறோம். நிறைய வித்தியாச வித்தியாசமான கதைகள் வந்து இப்போ வந்து அந்த யூபிஎஸ்சி ரிசல்ட்டில் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது மாதிரி குரூப் 1லேயும் நிறைய கதைகள் உண்டு. அதுபோல் குரூப் 4ல் உண்டு, 2 2Aல உண்டு. நம்மகிட்ட இருக்க காரணங்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து இந்த காரணத்தினால நான் தோற்று போயிட்டேன்னு சொல்ல போகிறீங்களா, இல்லை அந்த காரணத்தை எல்லாம் ஒன்று சேர்த்து இத்தனை காரணங்கள் இருந்தும் என்னை தோற்கடிக்க முடியல நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்ல போகிறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் கதை எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். என்ன கேட்டால் எது எப்படி இருந்தாலும், பாசிட்டிவாக ஃபீல் பண்ணாலும் நெகட்டிவாக ஃபீல் பண்ணாலும், அந்த நாள் எப்படிப்பட்ட ஒரு நாளாக இருந்தாலும் எல்லா நாளும் உள்ளைங்க. ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறீங்க, வெரி குட், நிறைய நேரம் உள்ளைங்க. நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறீங்க, அதுக்கு ஒரே சொல்யூஷன் தான், நான் நிறைய நேரம் உள்ளைங்க. இல்லை வந்து ஒரு மாதிரி செல்ஃப் டவுட்டடாக இருக்குது, பரவாயில்ல, அன்னைக்கான வேலையை வந்து ப்ராப்பராக ஸ்கெடியூல் பண்ணி அன்னைக்கான வேலையை செய்யுங்க. எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் தான், அன்னைக்கான வேலை என்ன அப்படின்னு ஸ்கெடியூல் பண்ணி ப்ராப்பராக அதில் வந்து வேலையை கவனம் செலுத்தி முடிக்கிறது. ஸோ நம்மளோட வெற்றிங்கிறது அந்த தினசரி ரொட்டீனில் தான் இருக்குது. அதனால் கடுமையான ஒரு உழைப்பை வெளிப்படுத்துங்க. இந்த நாள் வந்து ரொம்ப இனிய ஒரு நாளாக அமையட்டும். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். வேறொரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.